நாம வாழ்ற இந்த உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம ஆதி காலத்துல அப்படி பார்த்தீங்கன்னா காட்டுல வாழ்ந்தோம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ காட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தடி பாதை தான் இருந்திருக்கும். ஸோ நம்மளுடைய நாகரீக வளர்ச்சியின் காரணமாக பார்த்தீங்கன்னா நாம கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து மண் பாதைகள் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த மண் பாதையில கல் பாதைகள் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் தார் சாலைகள் அமைச்சாங்க. இது மாதிரி இந்த நவீன காலத்துல ரப்பர் சாலை கூட வந்துடுச்சு. ஸோ அப்படி சாலைகள் வந்தாலும் அதுல வேகத்துக்கு லிமிட் போடுற மாதிரி இந்த வேகம் இந்த சாலை, இந்த வேகம் இந்த சாலை, இந்த வேகம் இந்த சாலை, பல வெளிநாடுகளும் நிறைய வேகத்துல இருக்கா எனக்கு தெரியல. அதனாலதான் நான் அதெல்லாம் சொல்லலை. ஸோ குறிப்பா வந்து முக்கியமான விஷயம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே ஒரே நேரான ரோடு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த உலகத்திலேயே பெரிய ரோடு, நேராங்க ஒரே நேர்கோடு ஸ்ட்ரெயிட்டா போகும், எந்த பெண்டோ எந்த வளைவோ எதுவுமே இல்லாம 256 கிலோமீட்டர் ஒரே ரோடு, ஸ்ட்ரெயிட் ரோடுங்க. ஸ்டேரிங்கை லாக் பண்ணி விட்டீங்கன்னா வண்டி நேராக போய் அங்கே நிற்கும். அது மாதிரி ஒரு ரோடு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரோடு எந்த நாட்டில் இருக்கு, எந்த நாட்டில் அது மாதிரி ரோடை போட்டிருக்காங்க, அதை மக்கள் பயன்படுத்துறாங்களா அப்படின்ற தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, அந்த ரோடை போய் நம்ம நேராக பார்த்துருவோம். சவுதி அரேபியால தான் இந்த ரோடு இருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஹராத் முதல் கல் பத்தா வரை பார்த்தீங்கன்னா 256 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடை நேராக போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரோடு எதுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ சவுதி அரேபியாவோட மன்னர் போறதுக்காக மட்டும்தான் இந்த ரோடை முதன் முதலா வந்து பாதை அமைச்சிருக்காங்க. ஸோ 256 கிலோமீட்டருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரொம்ப அகலமா போட்டு, ரொம்ப அதே நேர்கோட்டில் தான் இருக்கு, ஆனா ரோடை வந்து விரிவுபடுத்திட்டாங்க. ஸோ ரோடை விரிவுபடுத்தினால இப்போ வந்து மக்கள் பயன்பாட்டுக்கே அந்த ரோடு வந்து மக்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா இங்க ரொம்ப வேகம் வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தலாம். ஆனாலும் பாதுகாப்பு காரணத்தை கொண்டு அங்கங்க அறிவிப்பு பலகைலாம் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ரோடு வந்து விபத்து வந்து எப்பெல்லாம் நடக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு, வண்டி வச்சுன்னா பறக்கும் சிட்டா அப்படி இருக்கு அந்த ரோடு. ஸோ நம்ம பார்க்கல, ஆனா நம்ம அந்த ஆர்டிக்கலை படிக்கும் போது இந்த ரோடை பத்தி நான் அப்படி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபர்ஸ்ட் இருந்திருப்பாருங்களா, அப்போ அவர் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டு இருப்பாரு. அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரோடு அது எத்தனை கிலோமீட்டர் நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த ரோடு இதுக்கு முன்னாடி உலகிலேயே பெரிய ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு ஆஸ்திரேலியாவும் கிழக்கு ஆஸ்திரேலியாவும் இணைக்கக்கூடிய 146 கிலோமீட்டர் கொண்ட நீளமான நேரான ஒரே ரோடு. இந்த ரோடு தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்த உலகத்திலேயே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரே ரோடுன்னு ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டை சவுதி அரேபியா தட்டி தூக்கிட்டாங்க. ஸோ 256 கிலோமீட்டருக்கு போட்டு நேர் ரோடை போட்டு இந்த உலகத்திலேயே மிக தூரம் நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய நேர் ரோடு சவுதி அரேபியால தான் இருக்கு. ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஒரு நல்ல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.